வாங்க மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, நீங்கள் எந்த வகை பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூட நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணுங்கள். அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகணும். வாஷ் பண்ண பிறகு தண்ணி நிறையா ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்ச பிறகு அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு வெள்ளை கலர் துணியில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல காய வச்சுக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கணும், ரொம்ப காஞ்சிடக்கூடாது. அப்போ தான் நமக்கு மாவிளக்கு மாவு செய்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல காயட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த கேரட் துருவுறது இருக்குது பார்த்திங்களா, அதில் நம்ம தேவையான வெல்லத்தை வந்து நான் இன்றைக்கி பனை வெல்லம் எடுத்துருக்கேங்க. அந்த வெல்லத்தை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டு நீங்கள் மாவு கூட சேர்த்து பிசைகிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இலகி வருங்க அந்த வெல்லம். இது ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவி எடுத்துருக்கேங்க. இப்போ நமக்கு அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி கை வச்சா ஒட்டணும். கையால் எடுத்து நொறுக்குனீங்கன்னா நொறுங்கி வருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டான பக்குவம். இதை நம்ம இன்றைக்கி மிக்சியில் கொடுத்து தாங்க அரைக்க போகிறோம். நீங்கள் அதிக அளவு செய்கிற மாதிரி இருந்தால் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு ஜல்லி வச்சு சலிச்சிக்கலாங்க. அதில் அரைப்படாத அரிசிலாம் இருக்கும். அதனால் இப்போ நல்லா சலிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா அரிசியவும் நல்லா அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு கப்பு அளவுக்கு மாவு நல்லா சூப்பராக வந்திருக்குங்க பச்சரிசி. இதில் வந்து நான் ஒரு அஞ்சு ஏலக்காயை இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கேன். அதையும் நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் அப்படியே சேர்க்கணும் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிங்க. அந்த நெய் வெல்லம் சேர்ந்து அரிசி மாவு கூட பிசைகிறப்ப நல்லா இலகி வருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பிடிச்சா உதிர்ற மாதிரி இருக்குது. அதனால் இன்னொரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க, பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணலாம், இல்லைனா தேவையில்லைங்க. அந்த மாவு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உருண்டையாக உருட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு டைரெக்டாக வேணாலும் மாவிளக்காக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஒரு எந்த வகை பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு வெள்ளை கலர் துணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா கையால் வச்சு எல்லா பக்கமும் சேமாக அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து சாய்ச்சிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு பொறுமையாக எடுக்கணுங்க. துணியை பிடிச்சிட்டு டிஃபன் பாக்ஸை மேலே இழுங்க. இழுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஷேப், நம்ம எந்த ஷேப்பில் வச்சோமோ அதே ஷேப் வந்து நமக்கு கிடச்சிருங்க. பாருங்கள், இதில் இப்போ நம்ம கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கையால் எல்லா பக்கமும் நல்லா அழுத்தம் கொடுத்துக்குங்க. இதில் இப்போ சென்டராக ஒரு ஹோல் போட்டுக்கலாங்க. ஹோல் போட்டுட்டு திரி போட்டு நெய் போட்டு குங்குமம் வச்சு விளக்கேற்றுனோன்னா நமக்கு சூப்பரான அம்மனுக்கு உரிய மாவிளக்கு வந்து தயாராகிடுச்சிங்க. ஆடி மாதம் ஸ்பெஷல் அம்மனுக்குரிய மாவிளக்கு தயாராகிடுச்சிங்க. Thank you very much.